உசிலம்பட்டியில் இரண்டாயிரம் பேருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி தனியார் மகாலில் உசிலம்பட்டி திமுக நகர் கழக செயலாளர் எஸ் ஓ ஆர் தங்கப்பாண்டியன் சார்பில் முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதியின் நூற்றி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு கூலி தொழிலாளர்கள் இரண்டாயிரம் பேருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. விழாவில் தேனி நாடாளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வன், மதுரை தெற்கு மாவட்ட செயலாளர் மணிமாறன் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர்.